அந்த பாலாஜி காலேஜ் கல்லூரி ஓனர் எத்தனாயிரம் கோடி தோண்டி எடுத்தீங்க?
ம்.
அவன் கல்லூரியில் ஜெகத் ரட்சகன் அவனுடைய பிணவரல சின்ன எத்தனை கோடி எடுத்தீங்க?
ம். ஜெகத் ரட்சகன். ம்.
வெளியே சொன்னீங்களா? சரி, எடுத்துட்டு போறீங்க. ஆனாலும் அவன் தேர்தல் நிற்கிறான். அந்த மாதிரி யோகிய சிகாமணிகள் தான் கருணாநிதி புத்திரன் Stalin பாராளுமன்றத்துக்கு சீட்டு கொடுப்பாரு. ஏன்னா அவங்கெல்லாம் யோக்கிய சிகாமணிகள், அவங்களுக்கு வேற யாரையும் கண்ணுக்கு தெரியாது.
ம்.
டிஆர் பாலு, ஆ ராசா,
ம். ம்.
jagathratchagan, அப்புறம் இதுல டூ ஜி ஊழல்ல மிகப்பெரிய ஊழல்ல மாட்டினா அந்த பொண்ணு கனிமொழி.
ம்.
சார், நான் அவன் நாடாக்காரிக்கு மகான் நினைச்சு பேச மாட்டாங்கிறாளே.
அவருடைய மனைவி. ம்.
நம்ம ஒரு நாடாக்காரம தாய், நம்ம அந்த மாதிரி அதை நினைக்கணும் சார். அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவோம், சாக்கட்டிச்சுனா உன்னையே நீ உணர்வாய்மா. நம்ம எங்கிருந்து வந்தோம், நம்ம எப்படி இருப்போம், நம்ம தாய் தந்தர்கள் என்ன, நம்ம பாட்டம் போட்டா என்ன, அது நினைச்சு நடக்கணும்.
ம். ம். ம்.
ஒரே இடம் பறக்க கூடாது.
ம்.
என்ன அதுதான் சொன்னேன் நான். இன்னைக்கு நடக்கின்ற இந்த தேர்தல் எல்லா மக்களாலும் தமிழகத்தின் அதை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனால்
அதை பேசுவோம் நம்ம. ரெண்டாவது கேள்வி வந்துட்டு ஆ ராசா கனிமொழி அவங்க மேலே இந்த டூ ஜி வழக்கு வந்துட்டு அப்படியே இருந்துட்டு இருந்தது. ஒரு ஆறு முறை வந்து இப்போ இந்த முறை தான் கடைசியாக வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு விரைவாக குறிப்பிட்ட தேதிக்குள்ளே நடத்தி முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது விஷயமா நீங்கள் ஏற்கனவே பேசியிருக்கீங்க. ஒரு மத்திய தணிக்கைத்துறை அதிகாரியா?
அதாவது இது அந்த எடுத்ததே எங்கள் அதிகாரி டெல்லியில் இருக்க எங்கள் ஆஃபீஸ் தான் எடுத்தாங்க.
ம்.
வினோத் ராய் தங்கமான மனுஷன், Gentleman to the core.
ம். ம்.
அவர் வந்து கேரளாவில் வந்து அவர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கிறது. ஏகே ஆண்டனி சீஃப் மினிஸ்டராக கூட இவரை பற்றி நல்ல ஒப்பீனியன் வந்ததுனால சிஏஜி என்ற பெரிய போஸ்ட்டுக்கு அவர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் டெல்லிக்கு அவர் போனார்.
ம். ம்.
அங்கே ஒரு கேரளாவில் அவர் இருக்க சமயத்தில் ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒரு எஸ்பி, அவர் டிஐஜி ஆகிற நேரத்தில் அவருக்கு கோல்டு பிரசிடென்ட் அவார்டு வரக்கூடிய சமயத்தில் அங்கே உள்ள ஜாதி இந்துக்கள் சூத்திர ஜாதிகள் தடுத்தார்கள்.
ம். ம்.
அந்த நேரத்தில் அந்த பட்டியல் ஜாதி இனத்தை சேர்ந்த அந்த எஸ்பி ஐபிஎஸ் ஆஃபீஸர் வினோத் ராயை சென்று, சார் எனக்கு மேட்ரு இப்படி ஆகிப்போச்சு ஐயா, டெல்லியிலேருந்து எனக்கு வர வேண்டிய தடுத்து விட்டாங்க, நீங்கள் தான் எனக்கு ஏதோ உதவி செய்யணும்.
ம்.
நீ கவலைப்படாதப்பா, போயிட்டு வா, பிரசிடென்ட் அவார்டு ஜனாதிபதி உனக்கு வீடு வந்து சேரும், நீ நிச்சயமாக வாங்குறேன்னு தைரியம் கொடுத்து அனுப்பினார்.
ம். ம்.
இது அந்த எஸ்பியே என்கிட்ட சொன்னார்.
ம்.
கடைசியில் பார்த்தா அவருக்கு வந்து ஜனாதிபதி அவார்டு டெல்லிக்கு போகிறது ஆர்டர் வருது.
ம்.
அந்த பட்டி இனத்தை ஜாதி இந்த ஜாதிக்காரருக்கு அவருக்கு மேலே இருக்க விட ஒரு சூத்திர ஜாதி சேர்ந்த ஒரு டிஐஜி, ஏன்பா எனக்கு தெரியாம உனக்கு இந்த அவார்டு எப்படி வரும்?
ம். ம்.
அந்த அளவு உதவி செய்த ஒரு வினோத் ராய்.
ம். அவர் தான் இப்போ இந்த வழக்கை இது எடுக்கிறாரு.
இந்த இதில் அவர் என்ன சொன்னார், நஷ்டத்தை கொண்டு வந்தாரு.
ம்.
அதாவது ராஜா செய்த ஊழலை சின்னதாக சொல்லணும்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு, முதல்ல வரவங்கெல்லாம் கொடுப்பாங்கிறான்.
ம்.
நீங்கள் வந்து முதல்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு முதல்ல பத்து பேர் வந்தால் பத்து பேர் தான் நான் கொடுக்க முடியும், பத்து பேர் கொடுப்பேன். இவன் அட்வர்டைஸ்மெண்ட்டே கொடுக்கல.
ம்.
ஐம்பது பேருக்கு இவன் சொல்லி வச்சது டாட்டா பிர்லா போட்டு பெரிய பெரிய பணக்காரர் நீங்கள்லாம் வந்துருங்க, நான் உடனே சொல்லி உடனே கடையை மூடிடுவேன், முதல்ல நான் உங்களுக்கு டெண்டர் கொடுத்துருவேன்ட்டான்.
ம்.
கேட்டிங்களா? ஒரு டெண்டர் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுங்க எழுநூற்றம்பது பேஜ்
ம். ம்.
சரிங்க. அப்போ ஒரே நாளில் நீங்கள் நாலு மணிக்குள்ள ஐம்பது பேர் எப்படி எழுநூற்றம்பது பேஜை ஃபில்லப் பண்ணானுங்க?
ம். ம்.
அப்போ ஏற்கனவே அதை ஃபில்லப் பண்ணி வச்சு தான் கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறான். இவன் இந்த சீட்டு அவ்வளோ பேட்டு பணத்தை வாங்கி கோடி நூறு கோடிக்கு மேலே ஆயிரக்கணக்கான கோடி லஞ்சமாக பெற்றுட்டான்.
ம்.
அதுக்கு மாதிரி யாருக்கும் இல்லைன்ட்டான். இதில் வேற சொல்கிறாரு, நான் வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ்டு கொடுத்தேன்னா யாரும் வரலன்னு. அதில் தான் சிபிஐ கேட்டான். கடைசியில் இவன் எப்படி இந்த ஷைனி விட்டார்? அந்த சிபிஐக்காரங்களுக்கு அங்கே இவங்களுக்கு அந்த வக்கீல் இவங்களுக்கெல்லாம் திரும்ப அந்த கேஸை நடத்த விருப்பம் இல்லை.
ம்.
ரொம்ப நாளாக கடையை நான் திறந்து வச்சுருந்தேன், கடைசியில் கடையில் யாரும் வரல, மூடிட்டேன் நான் ஷைனி.
ம்.
இவன் நல்லவன்னு மூடலை. அந்த கேஸு எவிடன்ஸு கொண்டு வா கொண்டு வான்னு காத்திருந்தார் ஜட்ஜி. இவன் ஒன்றும் கொடுக்கல, அவங்களே ஆஃப் பண்ணிட்டான்.
இப்போது ஆதாரம் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆஃப் பண்ணிட்டான்.
ஆமாம். ஆ.
அதுக்கு மாதிரி தான் இவங்க வந்தவர் பழையபடி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கனிமொழிக்கு முதல்ல இவன் வாங்கின கருணாநிதியை திருப்திப்படுத்துறதுக்கு கொண்டு இவன் பேர் என்ன, அந்த அழகிரிக்கு ஒரு இரநூறு கோடி, Stalin உக்கு இரநூறு கோடி, கனிமொழிக்கு இரநூறு கோடி, இன்னும் யார் ஒரு ஆள் இரநூறு கோடி கொடுத்து கருணாநிதியை திருப்திப்படுத்திட்டான்.
ம்.
அதுக்கு முறை என்ன செய்தான்னா, கனிமொழிக்கு வந்து எக்ஸ்ட்ரா எல்காட் நிறுவனத்துக்கு சொந்தமான ஐம்பது கிரவுண்டு எஸ்ஐடி காலேஜ் அந்த ரோட்டில் எதிரில் இருக்குது எல்காட், இப்போ மூடி கிடக்கு.
ம். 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 ம்.
அது யார் சொத்துன்னு யாராவது சொல்லிட்டு அது கனிமொழிக்கு தான், அதையும் கொடுத்தாங்க.
ம்.
ரெண்டாவது என்ன செய்தான்னா, அவன் சிபிஐ கேட்டது அந்த கருணாநிதி கலைஞர் டிவிக்கு இரநூறு கோடி கொடுத்துருக்கீங்களேன்னு கேட்டான். இல்லை, அதை அவங்க திருப்பி தந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. திருப்பி எப்போ தந்தாங்கன்னு கேட்டாங்க. இல்லை, இப்போ வந்துடும் வந்துருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கடைசி வரை திருப்பி தரல. கடைசியில் கருணாநிதி அதுக்கு என்ன பதில் கொடுத்தாருன்னா, நான் மூணு வருஷம் அட்வர்டைஸ்மெண்ட்டு அது கொடுத்துருக்கேன், அது மொத்த பணம் வந்து இரநூறு கோடின்னு சொன்னார். மூணு வருஷத்துக்கு வரக்கூடிய வருஷத்துக்கு எதிராக வரக்கூடிய வருஷத்துக்குள்ள அட்வர்டைஸ்மெண்ட் உள்ள பணம் அவனுக்கு கொடுத்தானு பச்சை பொய்யை சொன்னார். அதில் தான் மாட்டினார். அது மே இருபத்தெட்டு அல்ல இருபத்தொம்பது கூட அந்த கேஸ் வருது. ஆராசம் உள்ள போகிற கனிமொழியும் உள்ளே போகுது.
வர மே மே மாதம்
வர எலெக்ஷன் முன்னால இவாள் ஜூன் ஃபோர்த் வரை இருக்க போகிறது இல்லை. இவாள் ஜெயிச்சாலும் தோத்தாலும் இவாள் எம்பி பதவி கிடையாது, ஜெயிலுக்கு போகிறது உறுதி.
ம்.
ஏன்னா அதில் வந்து எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்னாலும் நான் சொல்கிறேன், அந்த கேஸில் இவங்க தப்பிக்கவே முடியாது.
ம். எவிடன்ஸ் இருக்குன்றீங்க.
எவ்வளோ ஸ்ட்ராங் எவிடன்ஸு டூ ஜி கேஸில் ஆராசா இவங்களுக்கு தப்பிக்கவே முடியும்.
ம். ம்.
ஏங்க இந்த ஆராசால ஒரு மனுஷனா?
ம். ம்.
அவன் அரியலூர் மாட்டில் நாற்பத்தொம்பது வில்லையில் சுடுகாடு கிடையாதுங்க.
ம்.
அரியலூர் மாவட்டத்தில் அது ஏரியா.
அவர் அவருடைய ஏரியா அது ம்.
அப்புறம் பெரம்பலூர் மாவட்டம் அங்க எத்தனை பேர் சுடுகாடு இல்லை, ஸ்கூலுக்கு ரோடு இல்லாமல் அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இந்த அட்டவணை சமுதாயத்தை சேர்ந்த கஷ்டம் அவங்களுக்கெல்லாம் ஒரு ரோடு செய்து கொடுக்க என்ன கூலி பண்ணால் ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா ஆகும்.
அவர் பகுதி. ம். ம்.
ஒரு லட்சம் வச்சு அங்கே சார் எத்தனை லட்சம் ரூபா செலவழிக்கலாம்.
ம்.
நீ கண்ட கசுமாலங்கள்லாம் பணத்தை வாங்கி கொடுக்கிய நாய, அவன் சொந்த இனம் பட்டினி நடந்து சாதுக, அவங்கெல்லாம் யார் கொடுக்க போடுறாங்க? இதெல்லாம் உனக்கு தெரியாதா? நாரி சாக போடுற நீ கடைசியில் கட்சியை உன்னை விட்டுருவோம், சமுதாயம் உன்னை விட்டுரும். இதுல வாய் பெரிய வாய், நான் பேசி ஜெயிச்சு நீ பெரம்பலூர் கோர்ட்டு தாண்டி எந்த கோர்ட்டுக்கு நீ போன? ஏன் நீங்கள்லாம் என்ன ஒண்ணுமே மக்களுக்கு தெரியாது போல. அந்த டிஆர் பாலு டிஆர் ஒரு ஆர் ஆசாலாம் நினைக்கிறான்.